இணையத்தில் வைரலாகும் இளையராஜாவின் அநீதி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
எனக்கு மட்டும்தான் இசை தெரியும். நான் இல்லாவிட்டால் இசை இல்லை. நான் இல்லாவிட்டால் பாடலே இல்லை. என்னால் தான் இசையை உருவானது. என்னை தவிர வேறு எவனாலும் டியூன் போட முடியாது. நான் மட்டும்தான் இசையை உருவாக்கினேன். நான் உருவாக்குனதுதான் பாடல், மத்ததெல்லாம் சும்மா. இசை வாத்தியங்களில் வரும் இசையெல்லாம் நான் உருவாக்கியது. இப்படி தமிழ் திரையுலகில் திரும்ப திரும்ப இந்த அகங்காரம், தலைக்கணம், திமிரு, எகத்தாளத்தோடு பேசும் வெகு சிலரில் இளையராஜா மிக முக்கியமானவர். என்றைக்காவது தன்னை தவிர வேறு இசையமைப்பாளர்களையோ பாடகர்களையோ பாடல் ஆசிரியர்களையோ மனம் திறந்து இளையராஜா பாராட்டியது உண்டா? கங்கை அமரன் தன் அண்ணனின் சிறுமதி பற்றி வண்டை வண்டையாக திட்டியது ஏராளம் இருக்கு. அன்று முதல் இன்று வரை தான் ஒரு சிறுமதியாளர் என்பதை எல்லா மேடைகளிலும் அவர் பறைசாற்ற தவறுவதே இல்லை. இசையமைப்பாளர்களின் காலகட்டம் என்பது ஒவ்வொருவருக்கும் பத்து முதல் நாற்பது வருஷம். அதற்கு முன்பும் பின்பும் அந்த இடத்தில் யாராவது வந்து கொண்டே இருப்பார்கள். அந்த ஆளுதான் ஓவர் மண்டையா பேசுறானா ரசிக சிகாமணிகள் அதுக்கு மேல. அடே, நீயும் நானும் சாதாரண ரசிகன். அதுல என்ன ராகம் என்ன சந்தம் என்ன கட்டை எல்லாம் நம்மில் பலருக்கு அது என்ன என்று தெரியவே தெரியாது. நீயும் நானும் பாடல்களை அதன் இசை மற்றும் பாடல் வரிகளோடு சேர்ந்துதான் ரசித்திருக்கிறோம். நீ ஒன்றும் இளையராஜாவின் வெறும் புல்லாங்குழல் இசை, நாதஸ்வர இசை, இன்ஸ்ட்ருமெண்டின் இசையை மட்டும் கேட்பதில்லை. பாட்டெல்லாம் ஒண்ணுமே இல்ல, கவிதை எல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு அந்த ஆளு திமிருல பேசட்டும். எத்தனை பாடல் வரிகளை அதன் இசையோடு சேர்த்துதான் மெச்சி மெச்சி பேசியிருக்கிறோம். அந்த வரிகள் இல்லனா அந்த பாடல்களும் இந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டிருக்காது. கவிஞர்களை எல்லாம் ஏதோ உப்புக்கு சப்பான்னு எகத்தாளமா பேசக்கூடாது. அது வைரமுத்து என்று மட்டுமல்ல, எத்தனையோ கவிஞர்களை உதாரணமாக சொல்லலாம். திரும்ப திரும்ப இசை இல்லனா தமிழர்கள் மூச்சு மூட்டி செத்திருப்போம், இளையராஜா இல்லனா எல்லாரும் மென்டலா திரிஞ்சிருப்போன்னு லூசுத்தனமா பேசுறத நிறுத்துங்கடா. உலகம் முழுக்க இளையராஜா இசை இல்லாமல் வாழ்றவன் எத்தனையோ எத்தனையோ கோடி. இசைனா அவர்தான், அவர் இல்லனா இசையே இல்லைன்னு தற்குறித்தனமா பெணாத்தாம இருங்கடா. இரண்டு ஆஸ்கர் வாங்கினதுக்கு ஏ ஆர் ரஹ்மானுக்கு இசையமைப்பாளர்கள் ஒரு பாராட்டு விழா எடுத்த நிகழ்ச்சி இன்னமும் இணையத்துல கிடக்கிறது. போய் பாருங்க. இளையராஜாவின் மொத்த எரிச்சலும் வன்மமும் மண்டை கணமும் அதுக்குள்ள இருக்கு. இளையராஜா பாராட்டுக்கான காலம் முடிஞ்சிருச்சு. டிஎம்எஸ் மாதிரி வருமா, எம்எஸ்வி மாதிரி வருமா, கண்ணதாசன் மாதிரி வருமா? அதையும் தாண்டி எங்கேயோ வந்தாச்சு. புது புது இசையமைப்பாளர்கள், பாடலாசிரியர்கள்னு நம்ம எங்கேயோ வந்துட்டோம். இளையராஜாவுக்கு முன்னும் பின்னும் இசை இருந்தது, இருக்கும். இதுக்குள்ள சாதியை கொண்டு வந்து அதை இதை கொண்டு வந்து இசையை தாண்டிய பொது விஷயங்களை பற்றி அந்த ஆளு பேசுறது எல்லாமே குப்பைதான்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்த King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.